நீதிமன்றங்கள் இப்போ சமீப காலமாக கொஞ்சம் பாஜகவை தொங்கல்ல விடுது. வாக்கு எந்திரத்தையும் அமலாக்கத்துறையும் நம்பிக்கிட்டு வர்றாங்க. எவ்வளோ தூரம் கை கொடுக்குதுன்னு பார்ப்போம். இது ரெண்டையும் கட்டுக்குள்ளார கொண்டு வந்துட்டாங்கன்னாக்கா திமுகவை பொறுத்தவரை ஜஸ்ட் வாக் ஓவர். நேர்மையாக நடந்தாக்கா திமுகவை தோ தோக்கடிக்கிறதுக்கு எதிர்கட்சிகள் இல்லைங்கிறது தான் இன்றைக்கி இருக்கிற நிதர்சனமான உண்மை. நீங்கள்லாம் என்ன டிஜிட்டல் மீடியா பண்ணாலும் நடக்காது. இப்போ காந்தராஜ் ஆயிரம் கற்று கத்தலாம். திராவிட இயக்கங்கள் வாக்கு எந்திரத்தை கண்ணும் கருத்துமாக பார்க்கலன்னாக்கா நீங்கள் என்ன பண்ணாலும் நடக்காது. அதனால அந்த தைரியத்தில் தானே அவர் வர்றார்.
மக்கள் சக்தி உள்ள அதிமுக பாஜகவோடு கூட்டணி இருக்கு. திமுகவை மாற்ற அதிமுக
மக்கள் சக்தி எப்படி சொல்கிறீங்க? அதிமுக மக்கள் சக்தி இருக்குன்னு எதை வச்சு சொல்கிறீங்க?
ஒன்றரை கோடி தொண்டர்கள் இருக்கிறாங்களே.
அதான் அந்த ஒன்றரை கோடி தொண்டர்கள்லாம் ஈரோடு எலெக்ஷனில் எங்கே போனாங்க? திமுகவும் காங்கிரஸும் கூட்டணியில் இருக்காங்க. தமிழ்நாட்டு அரசியலை பற்றி திமுக தலைவரான ஸ்டாலின் தான் பேசுகிறாரு, ராகுல் காந்தி பேசுறது இல்லை. ராகுல் காந்தி பக்கத்தில் உட்காந்துருப்பார். இங்கே உங்க தான் என்னாச்சு, இப்படி உட்காந்துருக்காரு பரிதாபமா பேச முடியல உங்களால். திராவிட இயக்கங்களுக்கு எந்த காலத்தில் பத்திரிகைகள் ஆதரவு இருந்தது? இப்போதாங்க நீங்கள்லாம் வந்திருக்கீங்க. இதுக்கு முன்னாடி இந்த மூணு பர்சன்ட்டுக்காரர்கிட்ட தானே பத்திரிகைகள் பூரா இருந்தது. அவங்கள ஏற்றுக்கிட்டு தானே திராவிட இயக்கங்கள் வந்தது. அண்ணாதுரை ஆல்சோ ஸ்போக். அதுதான் அண்ணாவுக்கு. பெரியாரை பற்றி ஒரு வரி வராது. ஒரு செப்டம்பர் அக்டோபர் போல் விஜய் வந்து ஒரு சூறாவளி ப சுற்றுப்பயணம் ஒன்று போவார். நாசா ஸ்பேஸ் ஷிப்பில் இருந்தெல்லாம் சொல்லுவாங்க, பல கோடி பேர் வந்து பூமியில் ஒரு இடத்துல கூடுறாங்க, அது யாருன்னு பார்த்தா விஜய்க்கான கூட்டம் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப்புக்கெல்லாம் தகவல் சொன்னாங்கன்னு நீங்கள் செய்தி போடுவீங்க. கருத்து கணிப்பு பத்தாயிரம் இன்ஜினியர், பத்தாயிரம் வக்கீல்கள், பத்தாயிரம் ஹோட்டல் ஒர்க்கர், அதெல்லாம் ப பத்தாயிரம் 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 போட்டு ஒரு கோடி பேர் விஜய் வருவதற்கு ஆதரவு தெரிவிக்கிறார்கள், அழிந்தது திராவிட இயக்கம் அப்படின்னு சொல்லி போடுவாங்க.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அரசியல் விமர்சகர் மருத்துவர் ஐயா Dr.kantharaj அவர்கள். வணக்கம் ஐயா. இப்போ தமிழ்நாட்டில் ஏற்கனவே மோடி இந்த பாம்பன் பாலத்தை திறக்க வந்தார், அதுக்கப்புறம் அமித்ஷா வந்துட்டு போனார், அதிமுகவோட கூட்டணி அப்படின்னாரு. ஆனால் பெரிய அளவில் எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தலை. இப்போ முதலமைச்சர் பேசுகிறாரு. இப்போ பாஜக அதிமுக கூட்டணி திமுகவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் எப்படி ஒரு பெரிய சவாலாக இருக்குமா?
தேர்தல் நேர்மையாக நடந்ததுனாக்கா திமுக ஒன்றும் பண்ண முடியாதுங்க, அவ்வளோதான் பாயிண்ட்டு. தேர்தல் நேர்மையாக நடக்கிறதுக்கான உத்தரவாதத்தை நீங்கள் கொடுங்க, அப்புறம் பேசுவோம். அதே தான் நான் தான் சொல்கிறேனுங்களே, இன்றைக்கி டிஜிட்டல் மீடியா வந்ததுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய செல்ஃபோன் தான் வாக்கு யந்திரம். இந்த சிம் கார்டு எடுத்து அடுத்த சிம் கார்டு போட்டால் முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி திமுகவும் இந்த பாஜக அல்லாத கட்சிகள்லாம் செய்ய வேண்டிய ஒரே வேலை என்னென்னா வாக்கு எந்திரத்தை கரெக்டாக கவனிக்கணும்.
மக்கள் சக்தி உள்ள அதிமுக பாஜகவோடு கூட்டணி இருக்கு. திமுகவை மாற்ற அதிமுக
மக்கள் சக்தி எப்படி சொல்கிறீங்க? அதிமுக மக்கள் சக்தி இருக்குன்னு எதை வச்சு சொல்கிறீங்க?
ஒன்றரை கோடி தொண்டர்கள் இருக்கிறாங்களே.
அதான் அந்த ஒன்றரை கோடி தொண்டர்கள்லாம் ஈரோடு எலெக்ஷனில் எங்கே போனாங்க? பா பார்த்து கடைசி கடைசியாக வந்து எலெக்ஷனில் நிற்காமல் புறக்கணிக்கிற மாதிரி ஆகிப்பட்டார். ஒன்றரை கோடி தொண்டர்கள் இருந்தாங்க, ஏன் புறக்கணிக்கிறாரு?
அதிமுக க எலெக்ஷனில் கடைசியாக எப்போங்க நின்றுச்சு? ரெண்டு வருஷம் ஆச்சுங்க எலெக்ஷன். தோக்கிறதுங்கிறது வேற, நிற்கிறதே நிறுத்திவிட்டார்.
இல்லை, இப்போ அதிமுக, பாஜக, தேமுதிக, பாமக உள்ளிட்ட கட்சிகள்லாம் சேர்ந்தா திமுகவுக்கு சிக்கல் தானே?
பாலிடிக்ஸ்லேயும் சினிமாவிலையும் ஒன்று வச்சுக்கோங்க, எப்போவுமே சொல்கிறது தான். ஒன் ப்ளஸ் ஒன்று டூவாகவும் ஆகலாம், ஒன் ப்ளஸ் ஒன்று ஒன்றாவே இருக்கலாம், ஒன் ப்ளஸ் ஒன்று சைபராக கூட போகலாம். யாரோட சேர்றீங்கிறத பொறுத்து இருக்குது, அவ்வளோதான். அதனால் இதெல்லாம் வந்து அரசியலில் வந்து இந்த ஒன் ப்ளஸ் ஒன்னே போடாதீங்க. பொருந்தா கூட்டணியாக இருந்ததுன்னா திமுகவும் கா கலைஞரும் இந்திரா காந்தியும் சேர்ந்து தாங்க நின்னாங்க. நாடாளுமன்ற தேர்தல் அந்த மாதிரி ஜெயிச்சுக்கிச்சு, சட்டமன்ற தேர்தல் அந்த மாதிரி காலை வாரி விட்டுச்சு. கூட்டணி தான், கலைஞர் தோத்தம் பண்ண.
இப்போ அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி வச்சிருக்கிறாங்க. ஆனால் ரெண்டு கட்சிகளுடைய தலைவர்களும் எடப்பாடி சொல்றாரு கூட்டணி குறித்து வெளியே பேசாதீங்க அப்படிங்கிறாரு. நயினார் நாகேந்திரன் அதே கருத்து தான் சொல்றாரு, யாரும் கூட்டணி குறித்து பேசாதீங்க அப்படிங்கிறாரு. இதை எப்படி
ஏன்னா தொண்டர்கள் அதை அக்செப்ட் பண்ணலை. ஜெயக்குமார் போன்றவர்களாம் ஓப்பனாகவே பேசிட்டாங்க. நான் முடிச்சு விட மன்னனாக இருந்தேன், நான் காலியானதுக்கு காரணம் பாஜக கூட்டணி தான் அப்படின்ட்டாங்க. கட்சிக்குள்ளார பெரிய இருக்கு இருக்கு அவங்க கட்சியிலேயே இப்போ ரெண்டா ஆயிரத்தி ஐநூறு பேர் தான் இருக்காங்க. அந்த எம்எல்ஏக்கள் கொஞ்சம் பேர், நிர்வாகிகள் கொஞ்சம் பேர் தான் அந்த கட்சியிலேயே இருக்காங்க. ஒருத்தர் தொண்டர்கள் யாருமே இல்லைங்கிறது கடைசியாக நடந்த ஈரோடு தேர்தலை தெளிவாக தெரிஞ்சு போச்சு. அந்த தேர்தலை அவங்க ஒழுங்காக நடத்துறதுக்கு காரணமே நிஜமாகவே இவங்களுக்கு என்ன பேக்ரவுண்ட் இருக்குதுங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக தான் அமித்ஷா அதை நடத்தி பார்த்தாரு. ஆக இவங்களுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லைன்னு தெரிஞ்சு.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும்னு அமித்ஷா சொல்றாரு. ஆனால் எடப்பாடி
அது அதுக்கு அர்த்தம் என்னன்னா நாங்கள் வாக்கியந்திரத்தில் ரெடி பண்ணிட்டோம்னு அர்த்தம், அவ்வளோதான்.
கூட்டணி ஆட்சியா அதிமுக ஆட்சியா எப்படி வரும்னு பார்க்க.
அது அவங்க பழனிசாமி பேசுகிறத பார்த்தா என்னோட கூட்டம் உனக்கு சில சீட்ஸ் கொடுப்பா அவ்வளோதான், ஆட்சியில் பங்கு கொடுக்க மாட்டேங்கிறத ஒரு நேற்று தெளிவாக சொல்லிட்டார். அதில் அவங்க தெளிவாக இருக்காங்க. அது கடைசி வரலும் இருப்பாங்களான்னு தெரியணும். ரெண்டு ரைடு விட்டாங்கன்னா என்ன ஆவாருன்னு தெரியும்.
இப்போ அதிமுக பாஜக கூட்டணி வந்து விருப்பப்பட்டு தான் கூட்டணியோட இருக்கிறாங்க. ஆனால் முதலமைச்சர் மற்ற பத்திரிகையாளர்கள்லாம் சேர்ந்து அந்த கூட்டணிக்குள்ள ஒரு பிளவை ஏற்படுத்த முயற்சிக்கிறாங்கன்னு குற்றச்சாட்டை எடப்பாடி வைக்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க?
பிளவு ஏற்படுத்துறதுக்கு பத்திரிகைக்காரர்களை இது பண்ணுற அளவுக்கு உன்னுடைய கட்சி பலவீனமாக இருந்தால் என்ன பண்ண முடியும்? உன் தொண்டை இன்னும் உன் தலைமையும் சரியாக இருந்தாக்கா பத்திரிகைக்காரர்கள் என்ன பண்ணிட முடியும்? திராவிட இயக்கங்களுக்கு எந்த காலத்தில் பத்திரிகைகள் ஆதரவு இருந்தது? இப்போதாங்க நீங்கள்லாம் வந்திருக்கீங்க. இதுக்கு முன்னாடி இந்த மூணு பர்சன்ட்டுக்காரர்கிட்ட தானே பத்திரிகைகள் பூரா இருந்தது. அவங்கள ஏற்றுக்கிட்டு தானே திராவிட இயக்கங்கள் வந்தது. அண்ணாதுரை ஆல்சோ ஸ்போக். அதான் அண்ணாவுக்கு பெரியாரை பற்றி ஒரு வரி வராது. ஒரு வார பத்திரிகைன்னா பெரியாரை கேவலப்படுத்தி எவ்வளோ எழுத முடியுமோ அவ்வளோ எழுதும். இதுக்கு அது வந்து ஒரு பிராமணர் அல்லாதவர்கள் நடத்துகிற பத்திரிகை. பொண்ணுக்கு வீங்கி ஆழ்வார்க்கடியான் எவ்வளோ கேவலப்படுத்த முடியும் கேவலப்படுத்துவாங்க. அதெல்லாம் தாண்டி தான் வந்து ஒரு பத்திரிகை சப்போர்ட்டு கூட இல்லாமல் தான் வந்து. அன்றைக்கி வந்து பத்திரிகைகள் வந்து நாலாவது தூண்னு சொன்ன காலம். வேறு வேறு மீடியா கிடையாது, ரேடியோ ஒன்று தான் இருந்தது. அப்படிப்பட்ட காலத்தில் எந்த பத்திரிகையினுடைய சப்போர்ட்டும் இல்லாமல் வந்தவர் தான் பெரியார். உலகத்தில் இருக்கிற அத்தனை மூணு பர்சன்ட்டுக்காரர்களும் சேர்ந்து ஆதரித்தவர் தான் ராஜாஜி. ராஜாஜி இறந்தபோது சாதாரணமாக தான் அவர் பாடி போச்சு. பெரியார் இறந்தபோது அண்ணாவுக்கு அடுத்தா அப்படி வந்த கூட்டம் பெரியார் தான். பத்திரிகையினுடைய சப்போர்ட்டே இல்லை. அதனால் அச்சு ஊடகத்தை தவிர வேறு எதுவுமே இல்லாத காலத்தில் அதை எதிர்த்து எதிர்நீச்சல் போட்டு வெளியே மேலே வந்த இயக்கம் வந்து திராவிட இயக்கம். அது பழனிசாமியெல்லாம் அது அவருக்கு அதெல்லாம் தெரியாது.
இல்லை, எங்கள் கட்சி நாங்கள் யார் கூடனாலும் கூட்டணி வைப்போம், உங்களுக்கு என்ன அப்படிங்கிறாரு.
அதில் தப்பு இல்லையே. பத்திரிகைக்காரர்கள் வந்து நீங்கள் அது பிளவுபடுத்துகிற முயற்சி பற்றி நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? உங்கள் கட்சி ஸ்ட்ராங்காக இருந்தால் நீங்கள் பிளவுபடுத்துற முடியுமா? இதை இவ்வளோ நேரம் நான் சொன்னதுக்கு என்ன காரணம்? வேறு எந்த ஊடகமும் இல்லாத ஒரு காலத்தில் அச்சு ஊடகங்களுடைய அத்தனை எதிர்ப்பையும் தாண்டி தான் அறுபத்தேழு ஆட்சிக்கு வந்தது. ஐம்பத்தி ஏழில் நின்னாங்க எலெக்ஷனில், என்ன திமுகன்னாங்க. அறுபத்தி ரெண்டில் பதினஞ்சா இருந்தது ஐம்பதாக மாறிச்சு. அறுபத்தேழில் நூற்றி முப்பத்தி ரெண்டாச்சு. எழுபத்தி ஒன்றில் நூற்றி எண்பத்தி நாலு ஆச்சு. இன்றைக்கி வரலும் இருக்குது. அங்கே போனால் அண்ணா திமுகவா திமுகவா அப்படி தான் இருந்தது. இவர் வந்து தானே குடிச்சோர் பண்ணிட்டார். ஜெயலலிதா இருந்தவரும் அடுத்த கட்சி அதுதானே இருந்தது.
திமுக ஏற்கனவே பாஜகவோடு கூட்டணி வச்சிருந்தாங்க, இப்போ அதே போல அதிமுக கூட்டணி வச்சிருக்கிறாங்க. இதுக்கு ஏன் அவ்வளவு விமர்சனம்?
அது யாரும் தப்புன்னு சொல்லலையே. அவர் வந்து அமித்ஷா சொன்னதுக்கு தான் நம்ம வந்து என்ன மாதிரி ஆட்கள்லாம் நாங்கள் என்ன பேசணும், வாயை மூடிட்டு உட்காந்துட்ருக்க, நீ இல்லை அனௌன்ஸ் பண்ணணும். தமிழ்நாட்டில் நீ பெரிய கட்சி. இப்போ கா திமுகவும் காங்கிரஸும் கூட்டணியில் இருக்காங்க. திமுக தமிழ்நாட்டு அரசியலை பற்றி திமுக தலைவரான ஸ்டாலின் தான் பேசுகிறாரு, ராகுல் காந்தி பேசுறதில்ல. ராகுல் காந்தி பக்கத்தில் உட்காந்துருப்பார். இங்கே உங்க தான் என்னாச்சு, இப்படி உட்காந்துருக்காரு பரிதாபம், பேச முடியல உன்னார். அவர் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு அடிக்கிறாரு. அண்ணாமலை வந்து அந்த கூட்டத்துக்கு வந்தால் வரமாட்டேன்ற அண்ணாமலையை உட்கார வச்சு அண்ணாமலை தான், அண்ணாமலை தலைமையில் தான் இந்த கூட்டணிங்கிறார். அவர் தான் இப்போ தலைவராக இருக்கிறாரு. உனக்கு ஒன்று சொல்கிறாரு, நீ என்ன சொல்கிறது, நான் சொல்கிறது தான் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டாரு. அன்றைக்கி பார்த்தேன், இப்படி மானங்கட்டு ஒரு அரசியல் நடத்தணுமா நீ நான் நினச்சேன். திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்கிற முறையில் எனக்கு பெரிய வருத்தமாக இருந்தது. ஆனால் அதுக்கு அடுத்த நாள் அவர் சுதாரிச்சுக்கிட்டார். தம்பிதுரை தெளிவாக பேசினார். கூட்டணி ஆட்சி ஓகே, கூட்டணியில் ஆட்சியில் பங்கு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி க வரலாற்றை சொன்னார். ஜஸ்டிஸ் பார்ட்டி அப்புறம் வந்து காங்கிரஸே தோற்ற போது ராஜாஜி தலைமையில் கூட அவங்க வந்து கூட்டணிக்கு க கட்சிகளுக்கு வந்து பதவி கட்சியில் சேர்த்துக்கிட்டார். காங்கிரஸ் படுதோல்வி அடைஞ்ச போது ஐம்பத்தி ரெண்டு எலெக்ஷனில் கா கம்யூனிஸ்டுகள் வந்து பெருசாக வந்துட்டாங்க. அப்போ நேரு பண்ண அன்னைக்கே ஜனநாயக படுகொலை வந்துருச்சு. நியாயமாக கவர்னர் வந்து கம்யூனிஸ்டுகளை தான் ஆட்சி அமைக்க கூப்பிட்டுருக்கணும். அவங்க தான் மெஜாரிட்டி. மெஜாரிட்டினாக்கா அப்சல்யூட் மெஜாரிட்டி இல்லை, கா காங்கிரஸை விட அதிகமான சீட்டு காமராஜர் காலத்தில் நடந்த காமராஜர் காலத்தில் தான் ஐம்பத்தி ரெண்டில் தோக்குறாங்க காங்கிரஸ். இதெல்லாம் இப்போ சொன்னாக்கா மூணு பர்சன்ட்டுக்காரர்கள் அவங்க எல்லாம் அடிக்கிறதுக்கு வருவாங்க. இதெல்லாம் வரலாறு. அவர் பீரியடில் தான் தோத்துச்சு. தோத்த போது என்ன பண்ணார் ராஜாஜி உடனே நேரு ராஜாஜிக்கு ஃபோன் போட்டு, அவர் அப்போ தான் கவர்னர் ஜெனரல் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா போஸ்ட்டில் இருந்தவர், அவர் வந்து ஓய்வு எடுத்துக்கிட்டு உட்காந்துருக்கார். இதை எப்படியா செட்டில் பண்ணுங்கன்னாரு. அன்னைக்கு இருந்த ஜாதி கட்சி தலைவர்கள் இருந்தாங்க. மாணிக்கவேல் நாயக்கர் காமன்வெல்த் கட்சி, ராமசாமி படையாச்சி பாட்டாளி மக்கள் கட்சி, ராமநாதபுரம் சேதுபதி ஏதோ ஒரு கட்சி. இந்த மூணையும் சேர்த்தார். இன்னொரு க பிரகாசத்தினுடைய ஒரு ஆந்திரா கட்சி. இந்த நாலையும் சேர்த்தினார். ஒவ்வொன்றையும் ஒரு இருபது இருபது பத்து பத்து எம்எல்ஏக்கள் இருந்தாங்க, எல்லாம் சேர்த்தினார். காங்கிரஸ் மெஜாரிட்டி வந்துருச்சு. அவங்க அத்தனை பற்றி கட்சியில் சேர்த்திட்டார். அந்த கட்சியாக எங்க விடல, உனக்கு மந்திரி பதவி, கட்சியை உன் எம்எல்ஏக்கள்லாம் காங்கிரஸில் சேர சொல்லிட்டார். அந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்கு சீட்டை இந்த மந்திரி பதவி கொடுக்கல, காங்கிரஸில் சேர்ந்துட்டுன்னு உனக்கு பதவி. அவங்க எம்எல்ஏ கூட சேர்த்துட்டாங்க. ராம்சா படையாச்சி சேர்த்துட்டார், மாணிக்கவேல் நாயக்கர் சேர்த்துட்டார். எல்லாம் அப்புறம் காங்கிரஸாக மாறிட்டாங்க. காங்கிரஸாக மாற்றி தான் அப்போவும் வந்து கூட்டணி கட்சி இல்லை, ஆட்சியில் பங்கு கொடுக்கல. அதே மாதிரி தான் அறுபத்தேழில் வந்து ராஜாஜியோட தான் கூட்டணி வச்சார் கா அண்ணா. ராஜாஜிக்கு பதவி கொடுக்கல, அவருடைய கட்சிக்கு பதவி கொடுக்கல. எழுபத்தி ஒன்றில் நின்ன போது இந்திரா காங்கிரஸுக்கு சட்டமன்றத்தில் சீட்டு கிடையாது, நாடாளுமன்றத்தில் வாங்கிக்க வேணும், அதிக சீட்டு வச்சுக்கோ, சட்டமன்றத்தில் உனக்கு இடமே கிடையாதுன்னாரு க கலைஞர். அந்த மாதிரி விட்டுடுச்சு. கடைசியில் அப்போ தான் அது தெரிஞ்சுது, தமிழ்நாடு சட்டமன்றத்தில் காங்கிரஸே இல்லை. காமராஜர் அநியாயத்துக்கு தோத்தாருப்பா. ஐயா, எந்த பதினஞ்சில் திமுக ஆரம்பிச்சதோ ஐம்பத்தி ரெண்டில் ஐம்பத்தேழில் அதே பதினஞ்சு சீட்டை வாங்கி காங்கிரஸ், காமராஜர் காங்கிரஸ் ஆடிய ஆரம்பிச்சது. அதே பதினஞ்சு சீட்டு கொடுத்து உட்கார வச்சாங்க. அதுக்கப்புறம் காமராஜர் அரசியல் விட்டு போயிட்டார். அதுதான் நடந்தது. ஏன் அதைத்தான் வந்து அன்னைக்கு தம்பிதுரை அழகாக சொன்னார், இத்தனை தடவையும் கூட்டணின்னு இருந்தால் கூட ஆட்சியில் பங்கு கொடுத்ததே கிடையாது. ஆட்சியில் பங்கு கொடுத்தா காலி.
ஆனால் இந்த முறை இப்போ பாஜக எம்எல்ஏக்கள் நாலு எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க. இப்போ இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல அதிகப்படியான எம்எல்ஏக்கள் உள்ள போவாங்க அப்படின்னு நயினார் பேசுறாரு.
அது அந்த அளவுக்கு அவங்க என்ன வாக்கு எந்திரத்தை ஏதோ பண்ணியிருப்பாங்கன்னு அர்த்தம். அதை தான் நான் சொல்கிறேனே, அடுத்த எலெக்ஷனில் இவங்க செய்யறது பிரச்சாரம் அல்ல, அது பிரயோஜனப்படாது. திராவிட இயக்கங்கள் வாக்கு எந்திரத்தை கண்ணும் கருத்துமாக பார்க்கலன்னா நீங்கள் என்ன பண்ணாலும் நடக்காது. அதனால அந்த தைரியத்தில் தானே அவர் வர்றார்.
இல்லை, நீ இப்போ எடப்பாடி பழனிசாமி கட்சி அழிச்சிட்டாரு, அவருடைய தலைமை சரியில்லைலாம் குற்றம் சாட்டுறீங்க. ஆனால் இன்னொரு புறத்துல கட்சி அவர் வலுப்படுத்துறாரு, கட்சி உடையாம காப்பாத்துறாரு, கட்சியை கட்டுக்கோப்பா வச்சிருக்கிறாரு, கட்சியை வந்து வருங்காலத்துக்கு கொண்டு போறாரு. அவர் ஒரு அரசியல் சாணக்கியத்தனம். எப்படி டெல்லிக்கு மோடியோ தமிழ்நாட்டுக்கு எடப்பாடி அப்படிங்கிறாங்க.
யார் சொல்கிறது? எடப்பாடி சேர்ந்தவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த கட்சி நாளாக இருக்குதுங்க. டிடிவி தினகரன் போங்க, கற்பகம் கார்டனில் எவ்வளோ பெரிய ஆஃபீஸ் வச்சுருக்காரு போய் பாரு. மூணு மாடி கட்டடத்தில் பயங்கரமாக ஆஃபீஸ் நடக்குது. டிடிவி தினகரன் தலைமையில் ஒரு கட்சி இருக்குது, சசிகலா தலைமையில் ஒரு கட்சி இருக்குது, பன்னீர்செல்வம் தலைமையில் ஒரு கட்சி இருக்குது, புகழேந்தி ஜேசிடி பிரபாகரன் தலைமையில் ஒரு கட்சி இருக்குது.
ஐயோ, அஞ்சா ஆறா பிரிஞ்சு போய் கிடக்குதுங்க. ஒருங்கிணைச்சு வச்சுக்கிட்டு இருக்காரு, யாரையும் சேர்த்த மாட்டேங்கிறாரு. ஒரு கட்சி தலைமை என்ன பண்ணணும்? பிரிந்தவர்கள் அனைத்து அனைத்து பேரும் ஒன்றாக வாருங்கள், நம்ம ஒன்றிணைவோம், நம்ம யாரும் அசைக்க முடியாத அப்பேற்பட்ட சக்திங்கிறத நம்ம நிரூபிப்போம்னு சொல்கிறவன் தான் தலைவன். நீ வந்தால் விட மாட்டேன், நான் வந்தால் விட மாட்டேன், ஏன்னா யார் வந்தாலும் நீ வழி போயிடுவாங்கிற பயம். அதுக்கு உனக்கு கூட இந்த கேபி முன்சாமி மாதிரி ஆளுங்க தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக கட்சிகளை சுற்றிக்கிட்டு இருக்கிற ஆளுங்க, இவங்கள வச்சுக்கிட்டு இருக்கிற. அன்றைக்கி அமித்ஷா வரும்போது கூட அந்த ஆளுங்களை தானே உட்காரு. அந்த ஆள் எதுக்கு வந்து உட்காந்துருக்காரு? ரைடு நடக்காம பார்த்துக்கிறதுக்கு, தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு அமித்ஷா கிட்ட முன்னாடி போய் போஸ்ட் கொடுக்குறாரு. அந்த மாதிரி ஆளுங்களை வச்சுக்கிட்டு தான் கட்சி எப்படி வரும்? நேர்மையாக நடந்தாக்கா திமுகவை தோ தோக்கடிக்கிறதுக்கு எதிர்கட்சிகள் இல்லைங்கிறது தான் இன்றைக்கி இருக்கிற நிதர்சனமான உண்மை. நீங்கள்லாம் என்ன டிஜிட்டல் மீடியா பண்ணாலும் நடக்காது. இப்போ காந்தராஜ் ஆயிரம் கற்று கத்தலாம். காந்தராஜ் வெறும் டிஜிட்டல் மீடியாவோட சரி, மக்கள்கிட்ட போய் நின்னாக்கா யாரும் ஒரு கே கேட்டு ஏதோ பேசிக்கிட்டு போதும், அவ்வளோதான். நான் உங்ககிட்ட நான் பெருசாக இருக்கலாம், என்னுடைய பார்வையாளர்கள் லட்சக்கணக்கில் இருக்கலாம். அதை வந்து ஓட்டா மாறிட்டுன்னு சொன்னால் நான் பைத்தியக்காரன். எங்களது ரெக்கார்டு இருக்குது. நானும் முக்தாரும் பேசுனது முப்பது லட்சத்துக்கு மேலே பார்த்தாங்க. இன்றைக்கி ஒரு ரெக்கார்டு. அதுக்காக முக்தார் நான் தலைவர் ஆகிட முடியுமா? அந்த பேச்சே வந்து கவர்ந்து இருக்குது, அவ்வளோதான். கோமாளி வித்தை காட்டினா அந்த கோமாளி வித்தைக்கு நல்ல க கை தட்டுற விழுந்து அதை வச்சுக்கிட்டு உடனே அந்த அத்தனை பேர் என்ன ஆதரிக்கிறாங்க. அதை ஷோ முடிஞ்சோன்னே அவங்க போயிடுவாங்க, அவ்வளோதான்.
ஆனால் தொடர்ச்சியாக இப்போ அமைச்சரவை கூட்டத்தில் கூட ஸ்டாலின் சொல்றாரு, அமைச்சர்கள் வந்து ஒழுங்காக பேசுங்க, வார்த்தையை விடாதீங்க, அமைச்சர்களே திமுகவை ரொம்ப சிக்கலில் ஆழ்த்துறாங்கன்னு ஸ்டாலினுடைய பேச்சு இருக்குல்ல.
எந்த பேச்சுக்கும் வந்து ரெண்டு வகையான முடிவு இது சொல்லாங்க. புரிஞ்சுக்கிறவனுடைய சக்தியை பொறுத்தது. ஒரு சின்ன கதை சொல்கிற கேளுங்க. ரெண்டு பேரும் உட்காந்துருந்தாங்க. ஒரு ஒரு சாமியார், ஒரு இன்னொருத்தன் உட்காந்துருந்தாங்க. இந்த சாமியார் பொழுது போகாமல் அந்த பக்கத்தில் இருந்தவங்களை பார்த்துட்டு இப்படின்னார். ஒரு வரலை காட்டினார். அவன் இப்படி பார்த்துட்டு ஏன்னோ ஒரு வரலை காட்டினார் இப்படின்னா. உடனே அந்த சாமியார் இருந்துட்டு இப்படின்னார். இவன் உடனே இப்படின்னா நாலு வரலை காட்டினார். அவர் வந்து இப்படி அஞ்சு வரலை காட்டி இப்படி காட்டினார். இவன் இப்படின்னா, நான் உன்னை என்னமோ நினச்சேன், நீ இவ்வளோ பெரிய அறிவாளியா, ஓ நீ தான் எனக்கு குருன்னு சொல்லி அவன் காலில் விழுந்துட்டு அந்த சாமியார் ஓடி போயிட்டான். அந்த சாமியாரை கூப்பிட்டு கேட்டான், அவர் அறிவு கட்ட மடையன் ஒரு மூர்க்கன், அவன்கிட்ட போய் என்ன எப்படி சொல்லிட்டு வந்தானே. இல்லைங்க, கடவுள் ஒன்றுன்னு நான் அப்படி ஒரு வரலை காட்டினேன், ஹரியும் சிவனும் ரெண்டுன்னார் அந்த ஆள். நான் வந்து பிரம்மாவோட சேர்த்து மூணுன்னேன், அவர் நாலு வேதங்கள்னார், நான் தான் பஞ்சபூதங்கள்னேன், ஐந்தும் என் கைக்குள்ள அடக்கம்னார். இவ்வளோ பெரிய மேதையை நான் பார்த்ததே இல்லை. இவங்ககிட்ட போய் கேட்டாங்க, என்னங்க சொன்னீங்க? அவன் பயந்துட்டான். அவன் ஒரு வரலை கட்டி ஜாக்கிரதான்னா, ரெண்டு வரலை கட்டி கண்ணை நோண்டி போடுவேன்டான்னு, மூணு வரலை போட்டு நாமம் போட்டுருவேண்ணா, நான் பட்டையை தீட்டிடுவேன்டான்னு, அரைஞ்சா தெரியுமா, நான் விட்டா தெரியுமான்னு. இன்டர்பிரிட்டேஷன். சாமியாருக்கு அந்த இன்டர்பிரிட்டேஷன், இவனுக்கு இந்த இந்த இது புரிஞ்சுக்கிறவனுடைய கெப்பாசிட்டியை பொறுத்தது.
ஒரு விஷயத்தை சொல்கிறோன்னாக்கா அந்த விஷயத்தை உனக்கு அறிவு இல்லைங்கிறதுக்காக நான் மாட்டிக்கிறேன். பல எக்ஸாமில் நாங்கள்லாம் ஃபெயில் ஆகிறதுக்கு என்ன காரணம்? என்னுடைய ஆன்சர் எக்ஸாமினருக்கு புரியாமல் ஃபெயில் ஆனதெல்லாம் உண்டு எங்களுக்கு. நான் ஒரு அட்டம்ப்ட் எனக்கு அப்படி தான் போச்சு. ஃபார்ட்டிஃபைடு ப்ரொக்கைன் பென்சிலின்னு ஒரு ட்ரக் இருக்குது. அன்றைக்கி எக்ஸாமினராக இருந்தவருக்கு அந்த மருந்து வந்து தெரியாது. அப்படி யூஸ் பண்ணவே முடியாதுன்ட்டார். ஃபெயிலு, ஆறு மாதம் போச்சு. ரிசல்ட்டெல்லாம் போட்டதுக்கப்புறம் புக்கை கொண்டு போய் காட்டினேன். இன்றைக்கி அதுதான் சார் ட்ரீட்மெண்ட்டு அப்படின்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் முடி முடித்தவர் அவர். அந்த அந்த காலத்தில் நின்றுக்கிட்டாருன்னா அறுபத்தி ஏழு அறுபத்தி ஏழு எழுபதில் வந்துக்கிட்டு இருக்கிறார். காலம் மாறி போச்சு. இன்றைக்கி நான் படிச்சுக்கிற படிப்பு அர்த்தமே இல்லாமல் இருக்குது.
இப்போ ஒரு புறம் திமுக, இன்னொரு புறம் அதிமுக பாஜக கூட்டணி இருக்கு. இன்னொரு புறத்துல விஜய் அவர்கள் தொடர்ச்சியாக மீட்டிங் போடுறாரு, கட்சியை வலுப்படுத்துறாரு, இப்போ தேர்தலில் நிற்க போறாரு, தனித்து நிற்க போறாரு, யார் கூடயும் கூட்டணி இல்லைன்னு கிட்டத்தட்ட முடிவு ஆகிட்டாரு. இப்போ அதிமுக திமுக கூட்டணிக்கு நடுவுல விஜய் பெரிய பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார் அப்படிங்கிறாங்க.
அவர் விஜய் வந்து ஒரு இதில் வச்சுருக்காங்க. நான் எல்லா சேனல்லையும் அதை சொல்லிட்டேன். தேர்தல் வந்து அடுத்த மார்ச், ஒரு செப்டம்பர் அக்டோபர் போல் விஜய் வந்து ஒரு சூறாவளி ப சுற்றுப்பயணம் ஒன்று போவார். சூறாவளி சுற்றுப்பயணத்தில் நாசா ஸ்பேஸ் ஷிப்பில் இருந்தெல்லாம் சொல்லுவாங்க, பல கோடி பேர் வந்து பூமியில் ஒரு இடத்துல கூடுறாங்க, அது யாருன்னு பார்த்தா விஜய்க்கான கூட்டம் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப்புக்கெல்லாம் தகவல் சொன்னாங்கன்னு நீங்கள் செய்தி போடுவீங்க. அது மாதிரி ஒரு கூட்டத்தை காட்டி அப்புறம் சி ஓட்டர்ஸு இந்தியா டுடே எல்லாம் மக்கள் எழுச்சி, விஜய் போகிற இடமெல்லாம் மக்கள் வெள்ளம் அப்படின்னு சொல்லி காட்டி இது பண்ணிட்டு கருத்து கணிப்பு, பத்தாயிரம் இன்ஜினியர், பத்தாயிரம் வக்கீல்கள், பத்தாயிரம் கூலி தொழிலாளர்கள், பத்தாயிரம் ஹோட்டல் ஒர்க்கர், அதெல்லாம் ப பத்தாயிரம் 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 போட்டு ஒரு கோடி பேர் விஜய் வருவதற்கு ஆதரவு தெரிவிக்கிறார்கள், அழிந்தது திராவிட இயக்கம் அப்படின்னு சொல்லி போடுவாங்க. அதை போட்டுட்டு அதுக்கப்புறம் அப்புறம் இதை இந்த கருத்து கணிப்பு இதெல்லாம் கொண்டு வந்ததுக்கப்புறம் வந்து அப்புறம் வந்து நீங்கள் சிம் கார்டை மாற்றுறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. சிம் கார்டை மாற்றிட்டாக்கா கருத்து கணிப்பின்படியே திராவிட இயக்கம் விழுந்தது, இது வெற்றி பெற்றதுங்கிறதுக்கு இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு பிரமுக இதுவும் வந்து எதுக்காக நடக்குதுன்னா, நீதிமன்றங்கள் இப்போ சமீப காலமாக கொஞ்சம் பாஜகவை தொங்கல்ல விடுது. அதாவது கவர்னருடைய அதிகாரத்தை பறிச்சதுங்கிறது வந்து சாதாரண விஷயமே அல்ல. அவங்களுக்கு இருந்த பெரிய ஹோல்டு அது. அமலாக்கத்துறை வந்து பாதுகாப்பு கேட்டுச்சுனாக்கா மாநில அரசு கொடுக்க முடியாதுன்னு சொல்லும், தனக்கு எதிராக நடக்குதுன்னா. அப்போ கவர்னர் வச்சு தான் அவங்க வந்து அதிகாரத்தை காட்டி தான் பா பாதுகாப்பு வாங்கினாங்க. இன்றைக்கி கவர்னருக்கு அந்த அதிகாரம் இல்லைன்னு வந்துருச்சு. அமலாக்கத்துறை வந்து செந்தில் பாலாஜி வீட்டில் நினச்ச போதெல்லாம் உள்ளே இறங்குனாங்களே, அதெல்லாம் நடக்காது. அமலாக்கத்துறை இப்போ கணக்கு காட்டணும். நான் முதல்ல இருந்தே சொல்லிகிட்டு இருக்கேன், எவ்வளோ எத்தனையோ கோடி பணம் எடுத்ததாக சொல்கிறேன், அந்த பணமெல்லாம் எங்கே போச்சு, யாருக்கிட்ட கொடுத்த, அந்த பணத்தினால வந்த லாபம் என்ன, எவ்வளோ பணம் எடுத்த, எவ்வளோ பணம் மக்களுக்காக அது போச்சு? உன்னுடைய சொத்து கணக்கு என்ன ஆச்சு ரைடுக்கு முன்னாடி? அமலாக்கத்துறையை கேட்குறேன். அந்த அதிகாரியுடைய சொத்து என்னங்கிறத ரைடுக்கு முன்னாடி என்ன இருந்தால் இப்போ எவ்வளோ வச்சுருக்கேன், உன் கணக்கையும் காட்டணும்ல நீ. இதெல்லாம் கேள்விகள். இந்த கேள்வியெல்லாம் வரும். அமலாக்கத்துறையும் கட்டுப்பாட்டில் கொண்டு வரலாம். இது மாதிரி க சிம் கார்டை வந்து நம்ம அந்த இதை மாற்ற விடாமல் நம்ம தடுக்க முடியும். ஒரு வைரஸை பரப்பி விட்டோம்னா போச்சுங்க. வாக்கு எந்திரத்தில் வைரஸை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு, வாக்கு பூரா காலி ஆகிடும், எலெக்ஷனே காலி ஆகிடும்.
இப்போ அதிமுக பாஜக கூட்டணி இருக்கிற நிலைமையை பார்த்தா இந்த கூட்டணி நிலைக்காது, மீண்டும் விஜயோடையே அதிமுக கூட்டணி போக வாய்ப்பு இருக்குன்னு ஒரு தகவல் இருக்குல்ல, அது நடக்குமா?
அது அமித்ஷா என்ன சொல்கிறாரோ அதை கேட்டு தான் பண்ணணும். ஆனால் விஜய் வந்து அவர் போகிற போக்கு பார்த்தா அவர் சரியாக வருவாராங்கிறது சந்தேகமாக இருக்கு. அவர் ஏதோ ஒரு தயக்கத்தில் இருக்கிறது மாத்திரம் தெரியுது, நல்லா தெரியுது. ஒரு கட்டாயத்தின் பேரில் அவர் வர்றாரு, கட்டாயத்தின் பேரில் தான் அவர் வர்றாரு. பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு பார்க்கணும். அந்த கட்டாயத்தில் அவர் பயந்தாருனாக்கா அது ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி அவருடைய தந்தை அவ்வளோ ஒரு ஏமாளி அல்ல. எஸ் ஏ சந்திரசேகரனை நீங்கள் குறைச்சி மதிப்பிடாதீங்க. எந்த இடத்துல தான் மகனை காப்பாற்ற முடியுமோ அந்த இடத்துல வந்து அவர் காப்பாற்றிடுவார். சந்தர்ப்பம் வரும்போது தான் மகனை எப்படி காப்பாற்றி கூப்பிட்டு போகணுமோ அப்படி கூப்பிட்டு போயிடுவார். அதையெல்லாம் பார்க்கும்போது வந்து அமித்ஷா வந்து அவ்வளோ சுலபமாக வர்றது அவ்வளோ கஷ்டம். அது வாக்கு எந்திரத்தையும் அமலாக்கத்துறையும் நம்பிக்கிட்டு வர்றாங்க. எவ்வளோ தூரம் கை கொடுக்குதுன்னு பார்ப்போம். இது ரெண்டையும் கட்டுக்குள்ளார கொண்டு வந்துட்டாங்கன்னாக்கா திமுகவை பொறுத்தவரை ஜஸ்ட் வாக் ஓவர், எலெக்ஷன் ஒன்றும் பிரச்சனையே இல்லை.
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.